இத மூணு பேருக்கு என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை சொல்லுங்க. மூணு பேர் இருபத்தி மூணு பேர் போய் இருபது பேர் தான் வந்திருக்கோம். அதை பண்ணாம நீங்க இதை இதை பண்றது எங்களுக்கு இது நான் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இது வந்துருவாங்க.
அதுதான் போயிருக்குதுப்பா, வந்துருவாங்க. தலைவர் முடிய முயற்சி செய்யறாரு, எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்காரு.
இது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இது
நம்ம அரசுனால விடுதலை பண்ண முடியாதா?
தம்பி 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 ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரே ஒரு தம்பி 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 ஏய்
சொல்லுங்க, அதை சொல்லுங்க. இருபத்தி மூணு பேர் போனதுல இருபது வந்திருக்கோம். சங்கடப்பட்டு வந்தவங்களுக்கு எப்படி சங்கடப்பட்டு வந்தவங்களுக்கு எப்படி கொண்டாட பத்திரம் இது என்ன ஒரு நியாயம் இது?
ஏய் தம்பி இரு சொல்றது இரு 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 நான் சொல்றேன் சொல்றது சொல்றது இருபத்தி மூணு பேர் இருபது பேர் வந்துருக்கீங்க.
என்ன நாங்க வந்து தப்பா எதுவும் சொல்லல. ஆ சொல்லுங்க. ஆ போனோம். ஆ இருபது பேர் தான் வந்திருக்கோம்.
இப்போ இவ்வளோ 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 தூரம் நான் நீ சொல்றது கேளு.
நாங்களே கஷ்டத்துல வந்திருக்கோம். ஆ
இவ்வளோ தூரம் நாங்கள் ஏன் நோட் பண்ணிக்கணும்? இவ்வளோ தூரம் பேசுறோம்.
ஆ ஆ சரி பண்ணுங்க.
நானும் மீனவன்ற பொருள் தான் நாங்கள் பண்ணுறோம். அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க, போட்டு விடுவிக்க போகிறாங்க, எல்லாம் பண்ண எல்லாமே நடக்கும்.
பண்ணலையே தானே. நாங்க அங்க இருந்து வந்திருக்கோம்.
எல்லாமே கோச்சின்னு போயிட்டா நான் கோச்சின்னு போயிட்டா அப்படியே விட்டுருவேன்ல.
என்ன சொல்றதை கேளுங்க. அங்க உள்ள நிலைமை எங்களுக்கு தான் இருந்து வந்து எங்களுக்கு தான் தெரியும்.
இதுதான் இதுதான் அதுதான் புரிஞ்சுக்கிறது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியும்.
அந்த கஷ்டத்தை பகிர்ந்து தான் நான் இவ்வளோ தூரம் பண்றேன்.
அதுதான் அதுதான் எங்களுக்கு இந்த பொண்ணாட வேண்டாம் தான் சொல்றேன்.
அதை முதல்ல இன்னொரு
இந்த ஆறு மாச தண்டனையை நம்ம அரசு தள்ளுபடி பண்ண முடியாம இருக்கு.
தயவுசெய்து வேணாம். எங்களை எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, மன்னிச்சுக்கிறீங்க.
ஒரே ஒரே விஷயம் தம்பி சொல்றது கேளுங்க.
எங்களை மன்னிச்சுக்கிறங்க. எங்களை தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, எங்களை மன்னிச்சுக்கோங்கண்ணே.
நீங்க வந்து
நாங்களே ரொம்ப வருத்தத்துல
அவங்க அந்த
மறுபடியும் சொல்றேன்,
மூணு பேரை நாங்க அங்க விட்டுட்டு செயல்ல விட்டுட்டு நாங்க
அளவுக்கு அழுது கண்ணீர் விட்டாப்புல இப்படி வருவாங்க. தயவுசெய்து அவங்கள்ட்ட இதை சொல்லுங்க, இந்த பிரச்சனையை சொல்லுங்க, இந்த பிரச்சனையை சொன்னா தான் தெரியும் சொன்னாங்க.
எல்லாம் போன போன இது சொல்லுது கிடையாது. போன இது சொல்லுது கிடையாது. பத்து நாள் முன்னாடி டெல்லியில போய் ஜெய்சங்கரை பார்த்து மனு கொடுத்து எல்லா போட்டிலையும் கொடுத்து வந்து போட்டோ காமிக்கிறேன் நானே பாக்குறேன்.
ஹெட்லைனா போடுவீங்களா வீடியோவா போடுவீங்களா? நீங்களே அதை சொல்லிருங்க. நீங்க எப்பவுமே வந்து ஒரு வீடியோவா வைப்பம் வர மாட்டேங்குது. ஒரு மீனவன் வந்து இந்த மீனவன் கைது செய்யப்பட்டான், தமிழக மீனவன் கைது செய்யப்பட்டான், நாங்களும் இந்தியா தான். அதை மனசுல வச்சு அதுக்கப்புறம் சொல்லுங்க. நான் கடலுக்கு போனது வந்து இருபத்தி மூணு பேர், இருபத்தி மூணு பேர்ல இருபது பேர் வந்திருக்கோம். ரெண்டு படகு பிடிபட்டதுல அந்த மூணு பேருக்கு என்ன நிலைமை? அதுல ஒரு சின்ன பையன் வேற, அவனுக்கு ஒரு வருஷ தண்டனையா? என்ன மீன் பிடிக்க மீன் பிடிக்க போனதுக்கு ஒரு வருஷ தண்டனையா? பத்து நாள் எங்களால் அந்த இடத்துல இருக்க முடியல. சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடுக்கு அங்க உள்ள சாப்பாடு சாப்பாடு தெரியல, வாந்தி எல்லாருக்கும் பேதி, சுத்தமா இருக்கவே முடியல. எங்களால் பத்து நாள் கழிக்க முடியல. அந்த பேருக்கு ஒரு வருஷம், டிரைவர் ரெண்டு பேருக்கு ஆறு மாசம் சொல்றாங்க. அவர் காலில் விழுந்து, டேய் தம்பி எப்படியான்னு காப்பாத்துங்கடா, நம்ம எல்லார்ட்டையும் சொல்லி நம்ம அரசாங்கத்தை சொல்லி காப்பாத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு வேதனைப்பட்டு சொல்றாப்புல. எங்களை அந்த இடத்துல சர்ச்சையா சொல்லும் போது எங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. லாஸ்ட்ல வந்து இன்னொருத்தவங்க சொல்ல தெரியுது, இப்படி இப்படி அவங்களுக்கு ஆறு மாசமா, இவனுக்கு வந்து ஒரு வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து வேதனைப்பட்டு அவ்வளோ அழுதாப்புல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரெஸ் நீங்க தான் உதவி செய்யணும். இதை கொஞ்ச அளவுக்கு ரீச் பண்ணி அவங்களை விடுதலை செஞ்சு கொடுத்தா போதும் எப்படியாட்டு.
ஆனா மத்திய அரசு சார்பில் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யப்பட்டதா? உணவு மற்ற செலவுகள் ஏதாவது ஏதாவது கான்டாக்ட் பண்ணாங்களா? உங்களை உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டதா மத்திய அரசு சார்பில்?
அது நம்மளுக்கு இன்னும் தகவல் தெரியல, வீட்டில் போய் தெரிஞ்சா தானே தெரியும். வந்து அதெல்லாம் பேச முடியாதுண்ணே, தயவு செய்து வேண்டாம்ண்ணே, வேண்டாம்.
சரி, இல்ல இல்ல, இப்ப நீங்க வர நீங்க சொல்லுங்க.
இல்லைண்ணே, இல்லை வேண்டாம்ண்ணே, தயவு செய்து வேண்டாம்ண்ணே. என்ன என்ன?
என்ன குற்றச்சாட்டு உங்களால கைது பண்றாங்க?
எல்லையை தாண்டி மீன் பிடிச்சா குற்றம் சாட்டி பிடிச்சிருக்காங்கண்ணே, வேற ஒண்ணுமே கிடையாதுண்ணே. மீன் பிடிக்கிறவங்க தான் ஒரு மீனவன் மீனை தானே பிடிப்பான், அது ஒரு தப்பானே.
அவங்க அவங்க இலங்கை மீனவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க எல்லைக்குள்ள வந்து எங்க வாழ்வாதாரத்தை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
நம்ம எல்லைக்குள்ள வந்தா நம்ம அவங்கள பிடிக்கணும், கரெக்டா?
ஆ
நீங்க எல்லை தாண்டி போறது நீங்க என்ன சொல்றீங்க? அதுதான் கேள்வி.
அண்ணே, நான் அது வந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க், அதனால சொல்றதுக்கு வந்து எங்களால நாங்க சொன்னா அதை புரியாது. அதெல்லாம் அது வந்து ஒரு மீனவர்களுக்கு மட்டும்தான் அந்த அவங்க வாழ்வாதாரத்துக்காக தான். அது நாங்க வந்து கோடி கோடியா சம்பாதிக்க போறது இல்ல, ஒரு ஐநூறுரூவா அறுநூறுவா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். இப்ப நீங்க மூணு ஒரு மாசம் நாங்க இருந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு மாசம் தொழிலே போச்சு. இப்ப அவங்களுக்கு ஒரு வருஷம் ஆறு மாசமா அவங்க குடும்பத்தை எப்படி பார்க்கணும்?
இது மாதிரி இலங்கை மீனவர்கள் நம்ம லிமிட்டுக்குள்ள வராங்களா?
வரத்தான் செய்யறாங்க,
அதுக்கு இந்தியன் ஆர்மி என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க வேடிக்கை தான் பார்க்காங்க. வேற என்ன பண்றாங்க?
இந்தியன் இந்தியன் ஆர்மி சைடுல கடல் தாண்டி மீன்பிடியினுடைய இலங்கை தமிழ் இலங்கை மீனவர்கள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்லையா?
ஆங்கர் போட்டு தூங்குறாங்க. ஆனா இதுக்கு மேல நம்மளால எதுவும் பேச முடியாது, எனக்கு கை கால் உதறுது, வேணாம்.
எத்தனை எத்தனை போட்டுண்ணே?
எத்தனை போட் ஆனா எத்தனை போட்?
போட்டு நிறைய போட்டு
ஜெய்சங்கர் நான் போய் மனு கொடுத்தேன்.
வெளியுறவுத்துறை அமைச்சு
வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்தேன்.
அதான் நீங்க இங்க மட்டும் நமக்கு தெரியாது, நம்ம அங்க இருந்ததுன்னா தெரியாதுண்ணே.
பத்தொன்பதாவது பத்தொன்பதாவது
அது அதுதான் நான் சொல்ல முடியும்.
ஆனா ஒரே ஒரு இது மட்டும் பதில்
அண்ணே
பத்தொன்பதாவது.
சொல்லுங்க.
அண்ணே வாங்கண்ணே வாங்க.
உங்களோட உங்க எத்தனை போட்டுகள் வந்து பிடிபட்டிருக்கு, இதோடைய வந்து தொகைகள் ஒர்த்து எவ்வளோ, இதை நீங்க மீட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் வந்து வந்து பாடுபட வேண்டியது இருக்கு, அது மட்டும்
ஐநூறு ஓட்டு கிடக்கு.
அண்ணே போட்டு இது வரைக்கும் கணக்கு இல்லாத போட்டு அங்க குமிஞ்சு கிடக்கு. நாங்க பார்க்கும் போதே வந்து ஒரு துறைமுகத்துல மட்டுமே முந்நூறு போட்டுகளுக்கு தகுந்த கிடக்கு. ஒரு துறைமுகத்துல மட்டுமே. இலங்கையில எத்தனை துறைமுகங்கள் இருக்குன்னு பாருங்க, ஒவ்வொரு துறைமுகத்திலையும் அவ்வளவு போட்டுகள் கிடக்குது. ஒரு போட்டோட மதிப்பு குறைஞ்சபட்சம் முப்பது லட்சம், அதிகபட்சம் அறுபது லட்சம் வரை இருக்குது. இதை ஓனர் சரி கட்டணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகும் அந்த பணத்தை மறுபடி எடுக்கிறதா இருந்தா. இதுவே அவங்களால அந்த ஒரு போட்டு கிடந்து முடிஞ்சுன்னா அவங்க வாழ்வாதாரமே முடிஞ்சுச்சு.
குடும்பம் நடுத்தருவுல தான் நிக்கு.
ஒரு குடும்பமே நடுத்தருவுலாம் நிற்கும். நிறைய குடும்பங்கள் ராமேஸ்வரத்துல இப்படித்தான் நடுத்தருவில் நின்றுகிட்டு இருக்கு.
ராமேஸ்வரத்துல நடுத்தருவுல தான் நிக்கி.
உங்க
இது வரைக்கும் பிடிபட்ட போட்டுகளை வந்து அரசு வந்து ஏதாவது மீட்டு கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
இங்க என்ன தெரியாமையா இருக்காங்க?
இது வரைக்கும் பிடிபட்ட போட்டுகளை
இல்லவே இல்லை, இதுவரையும் எங்களுக்கு போட்டுகள் வரவே இல்லை.
ரிலீஸ் ஆகி கிடக்குற போட்டுகளையே இந்த இடத்துல கொண்டு நம்ம அரசாங்கம்.
ரிலீஸ் ஆன போட்டுகளே இங்க அங்க ரிலீஸ் ஆன போட்டுகளே இங்க கொண்டு வர விட மாட்டேங்காங்க. அங்க ரிலீஸ் ஆயிட்டாங்க, அங்க கோர்ட்ல ரிலீஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஆனா அதை நம்ம கவர்மெண்ட்டுக்கு கொண்டு வர முடியல, ஆர்டர் இல்லை.
உங்க பேரு என்ன? உங்க பேரு?
அந்தோனி லிஸ்டன்.
அண்ணே
சரி வாப்பா.
என்ன ஊருங்க?
அண்ணே வாங்க, நான் நீங்க வாங்க.